வாழ்க்கை, கலாச்சாரம் மற்றும் குழப்பத்தால் துடிக்கும் தெருக்களைக் கொண்ட தமிழ்நாட்டின் பரபரப்பான தலைநகரான சென்னை பத்தொன்பது எண்பதுகளில் மிகவும் இருண்ட அத்தியாயத்தை கடந்து சென்றது. அது இன்றுவரை நகரத்தின் மூலைகளிலும் சந்துகளிலும் எதிரொலிக்கிறது. நகர்ப்புற விரிவாக்கத்தின் உச்சத்தில் ஆட்டோ ரிக்ஷா மக்கள் இயக்கத்தின் அடையாளமாக இருந்தபோது, அது நகரத்தை பீதியில் ஆழ்த்திய கொடூரமான குற்றங்களின் காட்சியாகவும் மாறியது. ஆட்டோ ரிக்ஷா கொலையாளி வெறும் குற்றவாளி மட்டுமல்ல, அவர் மாறுவேடத்தில் தேர்ச்சி பெற்றவர், பிறவி சூழ்ச்சி செய்பவர் மற்றும் இரக்கமற்ற வேட்டையாடுபவர். அவரது குற்றங்கள் மக்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது மட்டுமல்லாமல், அன்றாட போக்குவரத்துக்கு ரிக்ஷா ஓட்டுநர்களையே குருட்டுத்தனமாக நம்பியிருந்த ஒரு நகரத்தில் மறைந்திருக்கும் ஆபத்துகளையும் அம்பலப்படுத்தின. பயங்கரவாதத்தின் முதல் அறிகுறிகள் ரகசியமாக, கிட்டத்தட்ட கவனிக்கப்படாமல் தொடங்கின. இளைஞர்கள் ஒரு தடயமும் இல்லாமல் காணாமல் போனார்கள். சில குடும்பங்கள் தங்கள் மகள்கள் வீட்டிற்கு ரிக்ஷாவில் சென்று விட்டதாகவும் மீண்டும் அவர்களை காணவில்லை என்றும் தெரிவித்தனர். முதலில் போலீசார் இந்த வழக்குகளை தனிமைப்படுத்தப்பட்ட காணாமல் போனவையாக கருதினர். ஆனால் சில வாரங்களுக்குள் ஒரு கொடூரமான தொடர்பு வெளிப்பட்டு உடல்கள் கண்டுபிடிக்கத் தொடங்கின. இந்த கொலைகள் கொடூரமாகவும் திட்டமிட்டும் நடத்தப்பட்ட விதம்தான் மிகவும் கவலையளிக்கிறது. பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் காலி இடங்களிலோ அல்லது இருண்ட சந்துகளிலோ விடப்பட்டனர். கழுத்தை நெரித்ததற்கான அறிகுறிகள், துல்லியமான வெட்டுக்கள் மற்றும் சில சந்தர்ப்பங்களில் நீண்டகால சித்திரவதையை பரிந்துரைக்கும் காயங்களுடன். கொலையாளியின் கையொப்பம் எப்போதும் ஒரே மாதிரியாக இருக்கும். பாதிக்கப்பட்டவரின் தோலில் ஒரு எழுத்து அசெதுக்கப்படும், பெரும்பாலும் மணிக்கட்டின் உட்புறத்திலோ அல்லது கழுத்திலோ. இந்த குறி கொலையாளி தன்னிச்சையாக செயல்படவில்லை என்பதை தெளிவுபடுத்தியது. அவர் கணக்கிட்டு கவனமாக செயல்பட்டார். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் அங்கீகரிக்கப்பட விரும்பினார். ஆட்டோ ரிக்ஷா கொலையாளி ஒரு மூலோபாயவாதி. அவருடைய செயல்பாட்டு முறை அதை பிரதிபலித்தது. டி நகர், பாண்டே பஜார் அல்லது மெரினா கடற்கரை போன்ற இடங்களிலிருந்து இரவில் தாமதமாக திரும்பும் பாதிக்கப்படக்கூடிய இளம் பெண்களை அவர் பாதிக்கப்பட்டவர்களை தேர்ந்தெடுப்பார். அவர் பெரும்பாலும் ஒரு சாதாரண ரிக்ஷா ஓட்டுநராக காட்டிக்கொண்டு பாதிக்கப்பட்டவர்களை கவரும் வகையில் மலிவான அல்லது இலவச சவாரிகளை வழங்குவார்.
வாகனத்தில் ஏறியவுடன் அவர் பயமுறுத்தும் துல்லியத்துடன் செயல்பட்டார். பாதிக்கப்பட்டவர்களுக்கு திசுக்களில் அல்லது சிறிய கொள்கலன்களில் நீர்த்து ஒரு ரசாயன பொருள் செலுத்தப்பட்டது. இதனால் அவர்கள் விரைவாக மயக்கமடைந்தனர். பின்னர் அவர் அவர்களை தொலைதூர இடங்களுக்கு அழைத்துச் செல்வார். அங்கு அவரது குற்றங்கள் இன்னும் கொடூரமானதாக மாறியது. கொலைக்கு மேலதிகமாக தனிப்பட்ட உடைமைகளை திருடுதல், உடல் ரீதியான துஷ்பிரயோகம் மற்றும் ஒரு தொந்தரவான ஆவேசத்தின் ஒரு பகுதியாக தோன்றிய கொடூரமான சடங்குகள் போன்ற பிற குற்றங்களுக்கும் அவர் தொடர்புடைய சான்றுகள் இருந்தன. சில குற்றச் சம்பவங்களுக்கு அருகில் சடங்கு ரீதியான பொருட்களை போலீசார் கண்டுபிடித்தனர். இது அவர் தனது செயல்களை ஏதோ பெரிய விஷயத்தின் ஒரு பகுதியாக கருதியிருக்கலாம் என்று கூறுகிறது. சென்னை நகரம் முற்றிலும் மாறிவிட்டது. ஒரு காலத்தில் துடிப்பான ஆற்றலுக்கு பெயர் பெற்ற தெருக்கள் இப்போது அவநம்பிக்கையாலும் பயத்தாலும் நிறைந்திருந்தன. குடியிருப்பாளர்கள் தங்களை ஒழுங்கமைக்கத் தொடங்கினர். சமூக பாதுகாப்பு குழுக்களை உருவாக்கினர். பெற்றோர்கள் தங்கள் மகள்கள் இரவில் வெளியே செல்வதையோ அல்லது துணையின்றி ரிக்ஷாக்களில் செல்வதையோ தடை செய்தனர். ரிக்ஷா ஓட்டுநர்கள் கண்காணிப்பு மற்றும் ஆக்கிரமிப்புக்கு இலக்கானார்கள். யாரும் தங்களை நம்பாததால் தங்கள் தொழில்கள் சரிவை சந்தித்ததாக பலர் புகார் கூறினர். பொதுமக்களின் கடுமையான அழுத்தத்தின் கீழ் காவல்துறையினர் மூலோபாய இடங்களில் சோதனைகள் மற்றும் சோதனைச் சாவடிகளை ஏற்பாடு செய்யத் தொடங்கினர். ஆனால் கொலையாளி எப்போதும் ஒரு படி மேலே இருப்பதாக தோன்றியது. தப்பிப் பிழைத்த பிரியா தப்பிக்க முடிந்தபோதுதான் குற்றவாளியைப் பற்றிய விரிவான விளக்கத்தை காவல்துறையினர் பெற்றனர். அந்த மனிதன் நன்றாக உடையணிந்திருந்ததாகவும், ரிக்ஷாவின் பின்புற கண்ணாடியில் ஒரு வெள்ளிச் சங்கிலி தொங்கவிடப்பட்டிருந்ததாகவும், அமைதியான, மயக்கும் குரலில் பேசியதாகவும் அவள் தெரிவித்தாள். இந்த அறிக்கையின் அடிப்படையில் ஜார்ஜ் டவுன் மற்றும் அண்ணா நகர் போன்ற பரபரப்பான பகுதிகளில் போலீசார் பொறிகளை அமைத்தனர். அத்தகைய ஒரு நடவடிக்கையில் ஒரு ரகசிய அதிகாரி இறுதியாக சந்தேக நபரை கண்டுபிடித்தார். ரிக்ஷா நிறுத்தப்பட்டது. சோதனையில் அதில் சமரசம் செய்யும் பொருட்கள், ரசாயனம் கலந்த கைக்குட்டைகள், கையால் செதுக்கப்பட்ட கைப்பிடி கொண்ட கத்தி மற்றும் பிரியா விவரித்த பிரபலமற்ற வெள்ளி சங்கிலி ஆகியவை கண்டுபிடிக்கப்பட்டன. குற்றவாளி பிடிபட்ட போது கொலையாளி ஒரு சாதாரண மனிதனாகவும் திருமணமானவாகவும் இரண்டு குழந்தைகளின் தந்தையாகவும் மாறிவிட்டான். விசாரணையின் போது அவர் தனது குற்றங்களை அமைதியாக ஒப்புக்கொண்டார். தனது திரிபுபட்ட மனதில் வாழத் தகுதியற்றவர்களை பாதிக்கப்பட்டவர்களாக தேர்ந்தெடுப்பதன் மூலம் நகரத்தை தூய்மைப்படுத்துவதாக அவர் நம்பினார்.
மேலும் அ என்ற எழுத்து அருள் என்பதை குறிக்கிறது என்றும், அவர் தனது சடங்குகளின் போது ஒரு ஆன்மீக நிறுவனத்திடமிருந்து பெற்றதாக கூறும் பெயர் என்றும் அவர் வெளிப்படுத்தினார். அவன் பிடிபட்டதால் நகரம் நிம்மதி பெருமூச்சு விட்டாலும் குற்றங்களின் தாக்கம் அப்படியே இருந்தது. தேசிய கவனத்தை ஈர்த்த ஒரு விசாரணையில் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஆனால் சென்னையில் அவர் விட்டுச் சென்ற அதிர்ச்சி ஒருபோதும் முழுமையாக நீங்கவில்லை. பல தசாப்தங்களுக்குப் பிறகும் ஆட்டோ ரிக்ஷா கொலையாளி வழக்கு சென்னையின் வரலாற்றில் இருண்ட அத்தியாயங்களில் ஒன்றாகவே உள்ளது. அவர் புத்தகங்கள், ஆவணப்படங்கள் மற்றும் நகர்ப்புற புனைவுகளை இன்னும் மக்களை பயமுறுத்துகிறார். இன்று வரை பலர் இரவில் தனியாக ரிக்ஷாக்களில் செல்வதை தவிர்க்க விரும்புகிறார்கள். அந்த காலத்தின் பேய் இன்னும் நகர வீதிகளில் வேட்டையாடுவது போல. இந்த வழக்கிற்குப் பிறகு சென்னை ஒருபோதும் முன்பு போலவே இருக்கவில்லை. ஒரு காலத்தில் மிகவும் இயல்பாக இருந்த ஓட்டுநருக்கும் பயணிக்கும் இடையிலான நம்பிக்கை இப்போது பலவீனமாகிவிட்டது. அந்த இருண்ட காலகட்டத்தின் எதிரொலி பிரகாசமான, துடிப்பான நகரங்களில் கூட ஆபத்து இருளில் பதுங்கியிருக்கலாம் என்பதை நினைவூட்டுகிறது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த இருண்ட மர்மத்தின் இரண்டாம் பாகத்தை பற்றி புதுப்பித்த நிலையில் இருக்க.